சென்னையில் சென்ற ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது நீர்நிலைகளை ஆய்வு செய்து மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். அவரது ஆலோசனையின் பேரில் மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்களை காக்கும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம் அரசு மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் ரூ என்று ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் அரும்பாக்கம் விருகம்பாக்கம் கால்வாயில் ஆறு புள்ளி எழுபது கிலோமீட்டர் தூரத்தை தூர்வாரும் பணி, பக்கச்சுவர் உயர்த்தும் பணி, வேலி அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்து அவற்றை விரைந்து முடிக்க அதிகாரிகளை அறிவுறுத்தினோம். முதலீடுகளை ஈர்க்கவே தமிழ் மண்ணின் சுயமரியாதை சரித்திரத்தை உலகிற்கு உணர்த்தவும் மாபெரும் தமிழ் கனவுகளுடன் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு தாய் தமிழ்நாடு திரும்பிய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களை சென்னை விமான நிலைய அண்ணா பன்னாட்டு முனையத்தில் இன்று காலை வரவேற்று மகிழ்ந்தோம். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் படத்திறப்பு, சுயமரியாதை இயக்கம் பற்றிய கருத்தரங்கத்தில் சிறப்புரை, திராவிட இயக்கம் குறித்த இரண்டு முக்கியமான ஆங்கில நூல்கள் வெளியீடு என கொள்கை பயணமாக தமிழ்நாட்டில் பதினேழு ஆயிரத்து அதிகமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ரூபாய் பதினைந்து ஆயிரத்து ஐநூத்தி பதினாறு கோடி மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்த வெற்றி பயணமாக மாண்புமிகு முதலமைச்சர் இந்த வெளிநாட்டு பயணம் அமைந்துள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் என்னும் பெருங்கனவை நோக்கி இச்சாதனையை பயணம் தொடரும். ஓகே மக்களே, நன்றி நன்றி மக்களே.